ஒரு காலம் இருந்தது, ஏதோ ஒரு நோயின் மூலமாக மனிதனின் உயிர் போய்கொண்டே இருந்தது. புதிய கண்டுபிடிப்புகளும் மருத்துவத்துறையின் முன்னேற்றமும் மனிதனின் உயிரை தற்பொழுது தொடர்ச்சியாக கண்காணித்து அதை காப்பாற்றி வருகிறது என்றுதான் கூற வேண்டும். அப்படி ஒரு கண்டுபிடிப்பு தான் மனிதனின் இதயத்தை சீராக துடிக்க வைக்கக்கூடிய Pacemaker என்ற கண்டுபிடிப்பு. இந்த Pacemaker இரண்டு விதமாக தற்பொழுது இருக்கின்றது. ஒன்று பழைய Pacemaker, இன்னொன்று புதிய கண்டுபிடிப்பான ஒரு Pacemaker. பழைய Pacemaker என்பது மனித உடலுக்கு வெளியே இருந்து அதை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் அமைத்திருந்தார்கள். ஆனால் புதிய கண்டுபிடிப்பில் உள்ள அந்த Pacemaker மனித உடலுக்குள், அதாவது இதயத்திற்கு அருகாமையில் வைத்து இதயத்தை கண்காணித்து இதயத்தை சீராக துடிக்க வைக்கக்கூடிய ஒரு செயலில் ஈடுபடும். அதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நம்ம சேனலுக்கு வருவது புதியதென்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் இந்த காணொலியை அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்யுங்க என்பதை கூறிக்கொண்டு வாருங்கள் காணொலிக்குள் செல்லலாம். உலகம் நாளுக்கு நாள் மருத்துவத்துறையில் அதிவேகமாக முன்னேறி கொண்டிருக்கின்றது. அதிலும் இதய நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கும் தொழில்நுட்பங்கள் இப்போது ஒரு புரட்சிகர கண்டுபிடிப்பு ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. அறுவை சிகிச்சை இல்லை, வயர்கள் இல்லை, மார்பில் பெரிய கருவிகள் இல்லை, இவை அனைத்தும் இல்லாமல் இதய துடிப்பை சரி செய்யும் உலகின் மிகச்சிறிய Pacemaker தற்போது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய Pacemaker என்ன, எப்படி வேலை செய்கிறது, யாருக்கு இது பயன் தரும் என்பதை குறித்து முழுமையாக பார்ப்போம். Pacemaker என்றால் என்ன? Pacemaker என்பது இதயம் சரியாக வேகத்தில் துடிக்காத போது அதனை மின்சார அலைகள் மூலம் சீராக்கும் ஒரு மருத்துவ கருவி Pacemaker. இதன் மூலம் மனிதன் பெறும் மருத்துவ பயன்கள் என்ன? Pacemaker என்பது இதயம் சரியான வேகத்தில் துடிக்காத நிலையை சரி செய்யும் ஒரு மருத்துவ சாதனம். இதய துடிப்பு மிக மெதுவாகவோ அல்லது ஒழுங்கில்லாமலோ இருக்கும்போது Pacemaker தேவையான நேரத்தில் மின்சார தூண்டுதலை வழங்கி இதயத்தை சீரான துடிப்பில் இயங்கச் செய்ய வைக்கின்றது. இதனால் நோயாளிகளுக்கு ஏற்படும் திடீர் மயக்கம், தலைச்சுற்றல், மூச்சுத்திணறல், அதிக சோர்வு, மார்பு வலி போன்ற அறிகுறிகள் குறைகின்றன. தொடர்ந்து சீரான இதய துடிப்பு இருப்பதால் மூளை மற்றும் உடலின் பிற உறுப்புகளுக்கு போதிய இரத்தமும் ஆக்சிஜனும் கிடைக்கச் செய்கின்றது. மேலும் திடீர் இதயம் நின்று போகக்கூடிய அபாயம் இதிலிருந்து குறைக்கப்படுகின்றது. இதன் மூலம் நோயாளி அச்சமின்றி நடமாடவும் வேலை செய்யவும் இயல்பான வாழ்க்கையை வாழும் முறையையும் அவர்கள் தொடர முடிகிறது. சுருக்கமாக சொல்லப்போனால் Pacemaker உயிரை காக்கவும் வாழ்வின் தரத்தை உயர்த்தவும் முக்கிய மருத்துவ பயனை அளிக்கிறது. முதலில் மருத்துவத்துறையில் டெக்னாலஜி வைஸ் பார்த்தால் Pacemaker இரண்டு வகை தற்பொழுது இருக்கின்றது. முதலில் பழையது, அதாவது சற்று சைஸில் பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் அது பொருத்தி கொண்டு அதை இயங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கின்றது. இரண்டாவது ஒன்று மிகச்சிறியது, அதுதான் தற்பொழுதைய கண்டுபிடிப்பாக இருக்கின்றது. முதலில் முதலாவதுக்கும் இரண்டாவதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்து விடுவோம்.
பழைய pacemaker மார்பில் அறுவை சிகிச்சை தேவை. இதயத்துடன் இணைக்க வயர்கள் லீட்ஸ் பயன்படுத்தப்படும். வெளியில் பெரிய கருவி ஒன்று தெரியும். தொற்று, வயர் பழுது போன்ற அபாயங்கள் இதில் இருந்தது. மீண்டும் சிகிச்சை தேவைப்படலாம் அவ்வப்போது. புதிய மிகச்சிறிய பேஸ்மேக்கரில் உள்ள ப்ளஸ் என்ன என்று பார்ப்போம். அறுவை சிகிச்சை தேவையில்லை. இதை உடலிற்குள் வைப்பதற்கு வயர்கள் இல்லை, wireless, Leadless. மாத்திரை அளவிற்கு மிக சிறிதாக இருக்கக்கூடிய ஒரு கருவி. மேலும் தொற்று அபாயம் மிக குறைவு. இது வெளியே தெரியாது. நோயாளி சாதாரண வாழ்க்கையை இதன் மூலமாக நடத்தலாம். சுருக்கமாக சொல்லப்போனால் பழையது பெரியது வயர்கள் அறுவை சிகிச்சை இருக்கிறது. புதியது சிறியது வயர்கள் இல்லை, பாதுகாப்பானது. மேலும் இந்த புதிய pacemaker குறிப்பாக முதியவர்கள், இதய துடிப்பு குறைபாடு உள்ளவர்கள், முன்பு pacemaker வைத்து பிரச்சனை ஏற்பட்டவர்கள், அறுவை சிகிச்சை செய்ய முடியாத நிலையில் உள்ளவர்கள், இவர்களுக்கு மிக பாதுகாப்பான தீர்வாக இது கருதப்படுகின்றது. தொற்று அபாயம் குறைவு, மீண்டும் மீண்டும் சரி செய்ய தேவையில்லை, மருத்துவமனையில் தங்கும் நாட்கள் குறையும். மேலும் இந்த கண்டுபிடிப்பு இதய சிகிச்சை வரலாற்றிலேயே ஒரு மைல்கல்லாக இன்று மருத்துவர்கள் பார்க்கின்றார்கள். இப்போது உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த புதிய pacemaker என்பது ஒரு மாத்திரை அளவிற்கு கூட சிறியது, வயர் இல்லாதது, அறுவை சிகிச்சை இல்லை. pacemaker தொடைப்பகுதியில் உள்ள இரத்த நாளங்கள் வழியாக எடுத்துச் செல்லப்படுகின்றது. ஒரு மெல்லிய குழாய் மூலம் நேரடியாக இதயத்திற்குள் பொருத்தப்படுகின்றது. இதயத்திற்குள் சென்றதும் அங்கேயே ஒட்டிக்கொண்டு இதய துடிப்பை துல்லியமாக கண்காணித்து தேவைப்பட்டால் உடனே மின்சாரம் அதற்கு வழங்குகின்றது. மேலும் இந்த சிறிய பேஸ்மேக்கரில் மைக்ரோ சென்சார்கள், மின்சார கட்டுப்பாட்டு சிப்புகள், நீண்ட நாள் செயல்படும் பேட்டரிகள் போன்றவை இருக்கின்றன. இதயம் மெதுவாக துடித்தால் உடனே உணர்ந்து சரியான நேரத்தில் சரியான அளவு மின்சாரம் வழங்குகிறது. அதிசயமான விஷயம் என்னவென்றால் இதற்கு வெளியில் எந்த அடையாளமும் தெரியாது. நோயாளி சாதாரண வாழ்க்கை நடத்தலாம். ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் அடுத்த கட்டமாக 2025 உலகின் மிகச்சிறிய பேஸ்மேக்கரை நார்த்தன் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் ஜான் ஏ ரோகர்ஸ் மற்றும் அவரது ஆராய்ச்சி குழு உருவாக்கினார்கள். இது எப்படிப்பட்டது என்றால், அது சிறிய ஒரு ஊசியின் மூலமாக உடலுக்குள் இன்ஜெக்ட் செய்து அதன் மூலமாக அந்த இரத்த ஓட்டத்தில் இருக்கக்கூடிய மின்சாரத்தை எடுத்துக்கொண்டு இதயத்தை எப்பொழுதுமே மிக சீரான முறையில் வைத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இதை புத்தாக்கத்துடன் கண்டுபிடித்திருக்கின்றார்கள் என்பதுதான் இதனுடைய இறுதிக்கட்ட செய்தியாக இருக்கின்றது. இன்னமும் இதை தொடர்ந்து இன்னமும் அதிகமாக இதை போன்று பல கண்டுபிடிப்புகள் மருத்துவத்துறையில் கண்டுபிடித்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அது அத்தனையும் மனிதனுக்கு ஆயுட்காலத்தை சற்று அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக தான் இருக்கப் போகின்றது என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் இது போன்ற புதிய கண்டுபிடிப்பு காணொலியிடம் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.